வணக்கம் என் அன்பு உறவுகளே. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப பிரச்சனைகளா இருக்கு, கடன் தொல்லைகளா இருக்கு, வேற வேற பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர முடியல, எனக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை எனக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதே மாதிரி வந்து இதுக்கு என்னமா தீர்வுங்கிறது நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. நல்ல விஷயம். முதல்ல வந்து நாம சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம சொல்றோம்னா அது வந்து உங்களுக்கு ஜாதக ரீதியாவே வந்து நல்ல நேரங்கள், ஓகே, உங்களுக்கு நல்ல அமைப்புகள், எந்த ஒரு தோஷங்களும் இல்ல, எந்த ஒரு பிளாக் மேஜிக்கும் இல்ல அப்படின்னாக்கா நம்ம சொல்லக்கூடியது நீங்க வீட்டுல இருந்தபடியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது வேலை செய்யும். ஓகேங்களா? இல்ல அது வேலை செய்யல அப்படின்னும் போது நம்ம சொல்றது உங்களுக்கு மேட்ச் ஆகாது. ஏன் மேட்ச் ஆகாதுன்னா, நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அது வந்து கஷ்டமா தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், நம்ம முதல்ல வந்து வீட்டுல இருந்தபடியே என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாக்கா உங்களுக்கு அது வேலை செய்யாது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஓகேவா? பொதுவாவே கண் திருஷ்டிகள் யாராச்சும் பார்த்து உங்களை நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் அழகா இருக்கு, என்னங்க புது வண்டி வாங்கிட்டீங்க அப்படி சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது கண் திருஷ்டி. இல்ல ஆபீஸ்ல வந்து உங்களை எல்லாமே பாராட்டுறாங்கன்னா உங்களுக்கு அது வந்து கண் திருஷ்டியில வேற வேற பிரச்சனைகள் கொடுத்துரும் மக்களே. அப்போ அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது நீங்க நல்லா யோசிக்கணும். ஓகேங்களா? இப்ப கண் திருஷ்டி நம்மளுக்கு ஏற்பட்டுருச்சு, அதுல இருந்து எப்படி நம்மளே நாமளே மீட்டு எடுத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து உங்க நேம் எழுதுங்க எலுமிச்சம்பழத்துல. அதுக்கு மேல வந்து நசி நசிங்கிற ஒரு வேர்டு எழுதுங்க. எழுதிட்டு உங்க தலை வந்து கால் வரைக்கும் 3 தடவை 3 தடவை சுத்தி சுத்தி அதை இறக்கிட்டு கால்ல போட்டு வெளிப்புறத்துல நசுக்கி போட்டு கை கால் முகம் கழுவிக்கிறது நல்லது. ஒரு வீட்டுல வீட்டு தலைவி செய்யணும் அப்படின்னா எல்லாருக்குமே அதை செய்யலாம். ஓகே, ஒருத்தருக்கு ஒரு பழம் தான் செய்யணும். இது முக்கியமான பாயிண்ட், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு பழம் தான். அது குழந்தையாகட்டும், பெரியவங்க ஆகட்டும், இல்ல வயசானவங்க ஆகட்டும், யார வேணாலும் இருக்கட்டும். ஓகேங்களா? சரி, அது செஞ்சுட்டேமா, நான் எதுவும் எனக்கு பலன் கிடைக்கலமா, எனக்கு வந்து வயிற்று வலியாவே இருக்கு, தலைவலி வருது, அடிக்கடி தலைவலி வருது, காய்ச்சல் வருது, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கலாம். சரி, ஓகே, அது செஞ்சுட்டீங்க. ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமையில முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையில வந்து அதே மாதிரி வந்து நீங்க எல்லா குடும்பத்தார் பேரும் சக குடும்பானா அப்படின்னு எழுதிட்டு நசி நசின்னு எழுதணும். எழுதிட்டு அந்த முட்டையை வச்சு எல்லாருக்கும் சுத்திட்டு வீட்டு வாசப்படியில நின்று வாசப்படியும் சுத்திட்டு கொண்டு போய் முச்சந்தில உடைக்கிறது நல்லதா இருக்கும். இந்த பரிகாரங்கள் முறை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு கண் திருஷ்டிங்கிறது தான் நடந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. என்னடா ஓயாம உடம்பு சரியில்லாம ஆயிட்டு இருக்கு, காய்ச்சல்கள் வந்துட்டே இருக்கு, இல்ல ஏதோ ஒரு பணம் பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கு, நம்மளுக்கு ஏதோ ஒரு கடன் தொல்லைகள் வந்துட்டே இருக்குன்னா மனுஷனோட பெரும் பிரச்சனை கண் திருஷ்டி தான். ஓகேங்களா? அப்ப அந்த திருஷ்டில இருந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வேலைகள் வந்து செஞ்சுக்கிறது நல்லது. அதுக்கு மேல என்னப்பா பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுல வந்து வெண்கடுகு வாங்கிக்கோங்க. கடையில போயிட்டு வெண்கடுகு, மருதாணி விதை, அதோட வந்து ஊமத்தன் காய் எடுத்துக்கோங்க. ஓகேவா?
இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு நீங்க சாம்பிராணி வாங்கிக்கோங்க. எல்லாத்தையுமே பொடி பண்ணிட்டு நல்லா நெருப்பு மூட்டிக்கிட்டு வீட்டு ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த சாம்பிராணியை வாரத்துக்கு ஒரு தடவை, நீங்க வெள்ளிக்கிழமை பயன்படுத்துறீங்களா, இல்ல வியாழக்கிழமை பயன்படுத்துறீங்களா, இல்ல சனிக்கிழமை, ஏதோ ஒரு நாள் இந்த தூபத்தை நீங்க வீடு முழுக்க போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா வீட்டுல இருக்கிற கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகும். எந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் பாதிப்புகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஓகேவா? இது வந்து நீங்களா செய்யக்கூடிய முறைகள். ஓகே, இந்த முறைகள் எல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா எதுவுமே எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, ஏதோ ஒரு விதத்துல மாட்டிட்டே இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? உங்களோட போட்டோ, டேட் ஆஃப் பர்த், நான் கேட்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா அது என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு, உங்களுக்கு ஏன் நிவர்த்தி ஆக மாட்டேங்குது அப்படிங்கறது பார்த்து சொல்லுவேன். சரிங்களா? முதல்ல நீங்களே முயற்சி பண்ணுங்க மக்களே. என்னோட வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.